ஓம் நமச்சிவாய. பெருமதிப்பிற்குரிய CKN matrimony மற்றும் சுமங்கலி திருமண பொருத்த ஆலோசனை மைய மற்றும் தெய்வ திருவாளர்கள் நடராஜ நாடார், முனியம்மாள் நடராஜ நாடார் ஆகியோர் பெயரிலே நடைபெற்று கொண்டிருக்கும் இலவச திருமண தகவல் மையத்திலே தளங்களிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் வரந்தேடும் பெற்றோர்கள் ஆகிய அனைவருக்கும் உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரனின் வணக்கம். அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, இதற்கு முன்னால் நடந்த இதற்கு முன்னால் நாம் வழங்கிய விழிப்புணர்வு செய்திகள் அனைத்துமே வரன் தேடும் பெற்றோர்களுக்கு பல வகையிலும் பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் ஒரு கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்ற விஷயங்கள். அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, நான் எனது தந்தையார் பெயரிலே நடைபெற்று கொண்டிருக்கும் இலவச திருமண தகவல் தளங்கத்திலே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தேன். அதாவது, நாங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எங்களது பையன்களுக்கோ இல்லை என்றால் பெண்களுக்கோ வரன் தேடிக் கொண்டிருக்கிறோம். வருகின்ற வரன்கள் எல்லாம் ஜோதிடர்கள் பொருத்தமில்லை என்ற ஒரு ரிப்போர்ட், அதாவது பொருத்தம் பார்க்கக்கூடிய அந்த ரிப்போர்ட், அதாவது ரிசல்ட்டை பத்துக்கு எட்டு, பத்துக்கு ஏழு இது போன்ற ஒரு ரிசல்ட்டை பொருத்தம் இல்லை என்று சொல்லி அனுப்புகிறார்கள். நாங்கள் பையன் வீடு, எங்கள் ஜோதிடர் பொருத்தம் இருக்கிறது, தாராளமாக செய்யலாம் என்று சொல்லிவிட்டார். எங்களுடைய பையன் ஜாதகத்தை பெண் வீட்டிலே கொண்டு சென்று அவருடைய பெண் ஜாதகத்தோடு இணைத்து பெண் வீட்டு ஜோதிடர்களிடம் காமிக்கும்போது அவர்கள் அந்த ஜோதிடர் பொருத்தம் இல்லை என்று சொல்லிவிட்டார். இது போன்ற முரண்பாடுகளால் இன்று நிறைய திருமணங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, தாமதமாகி கொண்டிருக்கிறது. நமது யூடியூப் சேனலுடைய டைட்டில் என்ன என்று தாங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். CKN matrimony என்ற டைட்டிலிலே இந்த சேனல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நமது சேனலுடைய கொள்கை என்ன என்பதை நான் முந்தைய வீடியோக்கள் அனைத்திலும் ஓப்பன் டாக்காக கொடுத்திருக்கிறேன். அது என்ன கொள்கை என்பதை இந்த நேரத்திலே மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள், இதுவே எமது குறிக்கோள்கள். தாமதமும் தடைகளும் எதனால் ஏற்படுகிறது என்பதை உற்று நோக்குகையிலே இன்றைய சமுதாய பிரச்சனைகள் பல்வேறாக இருந்த போதிலும் நாம் ஜோதிடத்திற்கு முதன்மை இடத்தை தருவது முக்கியமாக தாமதத்திற்கு ஒரு காரணமாகிறது. அன்புக்குரிய நேயர்களே, எனது அருமை ஜோதிட பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் ஒரு வெல்விசராகவே நடந்து கொள்ள விரும்புகிறேன். புண்ணியம் கூடி ஒரு திருமணத்தை நடத்தி வைத்தால் என்பதைத்தான் நான் ஒரு தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நம்முடைய ஏழேழு ஜென்ம பாவங்களும் ஒரு திருமணத்தை நடத்தி வைப்பதால் தீர்ந்துவிடும் என்பதை நான் நானும் உணர்ந்து கொண்டு முதியோர்களுக்கும், அதாவது குடும்ப பெரியவர்களுக்கும், வரந்தேடும் பெற்றோர்களுக்கும், இதற்கிடையே உள்ள சமுதாயத்திலே உள்ள தாங்கள் சொன்னால் எடுபடும் என்று சொல்லக்கூடிய சமுதாய புகழ்வாய்ந்த பெரியோர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், முடிந்த அளவு திருமணத்தை நடத்தி வைக்க முயற்சி செய்யுங்கள். நான் சொல்கிறேன், அன்பு வரந்தேடும் பெற்றோர்களே, இதற்காக நாங்கள் வரன் பொருத்தமில்லாத வரனை எப்படி முடிப்பது என்பதை நீங்கள் பல வகையிலும் என்னிடம் கேள்வி கேட்கத்தான் செய்கிறீர்கள். பொருத்தமில்லாமல் எப்படி செய்வது, ஜோதிடம் பார்க்காமல் எப்படி செய்வது என்று பல வகையிலும் வினாக்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்புக்குரிய பெற்றோர்களே, பொருத்தம் என்பது பத்து பொருத்தம் என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆனால் பத்து பொருத்தம் என்பது உண்மையிலேயே பத்தாத பொருத்தம் என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த பத்து பொருத்தம் எப்பொழுது உதயமானது? நான் ஜோதிடர்களையோ ஜோதிடத்தையோ குறை சொல்ல விரும்பவில்லை. உண்மையிலே ஜோதிடத்தை அதிகமாக கற்று வைத்திருப்பவன் நான் என்பதை நான் பெருமைக்காக சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை, தற்புகழ்ச்சிக்காக சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. ஜோதிடத்திலே, அதுவும் திருமணம் சம்பந்தமான இந்த பொருத்த விஷயத்திலே நான் பலவிதமான மூல நூல்களை அலசி ஆராய்ந்து அது சம்பந்தமான பல கருத்துக்களை திரட்டி வைத்து கொண்டு அது சம்பந்தமான பல கேள்விகளுக்கு விடையை என்னால் தர முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் நான் பல வீடியோக்களிலே பேசி வருகிறேன். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல் என்பதை நான் இதற்கு முந்தைய வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன். அந்த கடலிலே நாம் இறங்கி குளிக்க முடியாது. கடலை பார்த்தவுடன் அது இயற்கையின் வரப்பிரசாதம், கடவுளின் கொடை என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு கடவுளை பார்த்தவுடன் கையெடுத்து கும்பிடுங்கள். அதில் இறங்கி குளிக்க நினைப்பது என்பது சில கடல்களிலே தான் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து கடலிலும் இறங்கி குளிக்க முடியாது. அந்த வகையிலேயே இந்த ஜோதிட கடலிலே நாம் இறங்கி குளிக்க முடியாது. ஏனென்றால் மிகப்பெரிய கடல்.
அன்பு நேயர்களே, இதை எதை வைத்து சொல்கிறேன் என்று சொன்னால், ஜோதிடத்திலே விதி என்று இருப்பது ஒரு பத்து என்றால் விதி விலக்கு என்பது ஆயிரம் இருக்கிறது. உதாரணமாக ஒரு ஜாதகத்திலே சூரியனும் சந்திரனும் ஒரே கட்டத்திலே இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை அமாவாசை என்று சொல்லி இந்த ஜாதகர் அமாவாசையில் பிறந்திருக்கிறார், இந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைத்து விடுங்கள், இதுவே நடைமுறை. ஆனால் அந்த சூரியனும் சந்திரனும் இணைவில் எந்த வகையான நன்மைகள் இருக்கின்றன, அதை கண்டுபிடிப்பதுதான் விதிவிலக்கு. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் பொதுவான விதி என்பது செல்லுபடியாகாத அன்பு நேயர்களே. நான் ராசிக்கு ராசி, நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம், அந்த கட்டம், அந்த கிரகம் வாங்கியிருக்கும் வீடு, அந்த வீட்டிலே எந்தெந்த நல்ல கிரகங்களின் பார்வைகள், எந்தெந்த சுப கிரகங்களின் பார்வைகள், அந்த கிரகங்களுடைய எந்தெந்த சுப கிரகங்கள் இணைந்திருக்கின்றன, இவையது போன்ற பலவிதமான கணக்குகளை கொண்டதே இந்த பொருத்தம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமல்லாமல் நீங்கள் கணித்து கொண்டிருக்கும், நீங்கள் ஜாதகம் பார்க்க போகிறீர்கள் என்று சொல்கிறீர்களே, இதை முழுமையாக நூறு பெர்சன்ட் கற்றிருக்க வேண்டும் என்பதை நான் ஜோதிடர்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, மிகப்பெரிய ஜோதிடர்கள் கூட விதிவிலக்கு பற்றி இன்று பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் நான் பேச வருகின்ற இந்த வீடியோக்களிலே எனக்கு கிடைத்த வெற்றி. விதி விலக்கை நீங்கள் வைத்துக்கொண்டு திருமணங்களை முடிந்த அளவு செய்ய சொல்லுங்கள். நான் இப்பொழுது நிறைய வீடியோக்களை இப்பொழுது திருமண தகவல் தொடர்பான தளங்களை நடத்தி கொண்டிருக்கும் நிறைய வீடியோக்களிலே நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய ஆதங்கங்களை பேசிக்கொண்டு வருகிறார்கள். நிறைய மீடியாக்கள் அது சம்பந்தமான வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். மகப்பேறு மருத்துவர்கள் நாங்கள் குறித்து கொடுக்கும் நேரம் கண்டிப்பாக சரியான நேரமாக இருக்கிறது, முன்ன பின்னத்தான் இருக்கும். குழந்தை வெளியே வந்து அதனுடைய முதல் சுவாசம்தான் அதனுடைய லக்கண நாளிகை, வினாளிகை. அந்த வினாளிகையை நீங்கள் கணக்கிடுகிறீர்கள். பலவிதமான கணக்குகளின் மூலம் பிறந்த தேதி, பிறந்த குழந்தை மண்ணிலே வந்து விழுந்த நேரம், விழுந்த நொடி, விழுந்த நாளிகை, விழுந்த வினாளிகை, இதுதான் இந்த கணக்குகளை வரையறுக்க உதவுகிறது. அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, மகப்பேறு மருத்துவர்களே சொல்கிறார்கள் பல வீடியோக்களிலே, நாங்கள் குறித்து கொடுக்கும் நேரம் உங்களுடைய வினாடி, நாளிகை, வினாளிகை இந்த கணக்குகளில் வருமா என்பது சந்தேகத்துக்குரியது என்பதை அவர்களே சொல்கிறார்கள்.
வினாளிகை கணக்கு பார்த்து அவர்கள் டைம் குடித்து கொடுத்திருந்தால் தானே நீங்கள் கணிக்கக்கூடிய லக்கணம் கரெக்டாக இருக்கும். அந்த லக்கணம் கரெக்டாக இருக்கக்கூடிய பட்சத்திலே தான் அந்த லக்கணத்திலே இருந்து எழக்கூடிய ஒவ்வொரு கட்டங்களிலே நகர்வுகள், கிரகங்களின் அந்த கட்டங்களிலே அமர்வுகள், இவையெல்லாம் சரியாக அமையும். அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, இது எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைய பஞ்சாங்கங்களிலே திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்பது முன்னோர்களும் முனிவர்களும் ரிஷியர்களும் கணித்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் என்பது இன்றைய வானிலை நிகழ்வுகளை பொறுத்த வரையிலே, இன்றைய வானத்திலே வானிலத்திலே வானில ஆராய்ச்சியை பொறுத்தவரையிலே இன்றைய கிரகங்களின் ந நகர்வுகள் பற்றி குறித்ததாக சொல்லப்படுகிறது இன்றைய திருக்கணித கணக்குகள். இதில் ஒரு குழந்தைக்கு நீங்கள் கணித்த ஜாதகம் வாக்கிய பஞ்சாங்கத்தை வைத்து கணிக்கப்பட்டதா, இல்லை திருக்கணித பஞ்சாங்கத்தை வைத்து கணிக்கப்பட்டதா என்பதை முதலிலே பார்த்துவிட்டு அதற்கு பிறகுதான் இரு ஜாதகங்களுக்கும் பொருத்தம் பார்க்க வேண்டும். அன்பு நேயர்களே, வாக்கிய பஞ்சாங்கத்திலே கணிக்கப்பட்ட ஒரு பையனுடைய ஜாதகத்தையும் திருக்கணித பஞ்சாங்கத்திலே கணிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தையும் வைத்து நீங்கள் கணித்தீர்கள் என்றால், பொருத்தம் பார்த்தீர்கள் நிச்சயமாக அந்த எந்த பொருத்தமும் பத்து பொருத்தம் ஒரு பொருத்தம் கூட வராது. ஏனென்றால் இரண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அன்பு நேயர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் நமக்கு கொடுத்த ஞானத்தினால் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுதோ ஒரு பையனை பார்க்கும் பொழுதோ உங்களுக்குள்ள ஒரு செகண்ட் அப்படியே ஒரு உணர்ச்சி வரணும். அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. இந்த பெண் நம்ம பையனுக்கு பொருத்தமானவனாக இருப்பான், இந்த பையனுக்கு இந்த பெண்ணை தாராளமாக திருமணம் செய்து வைக்கலாம். அதெல்லாம் விடுத்துவிட்டு உங்களுக்கு இறைவன் தந்த ஞானத்திற்கு சிறிதும் நீங்கள் இடமளிக்கவில்லை. இப்பொழுதுடைய காலகட்டத்திலே நாங்கள் எங்களை போன்ற நிறைய பேர் நிறைய விழிப்புணர்வு செய்திகள் சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்வதற்கு இன்றைய பெற்றோர்கள் தயாராக என்பதை இல்லை என்பது வேதனைக்குரிய செய்தி. நாங்கள் ஜா ஜாதகம் பார்த்துவிட்டுத்தான் செய்வோம். பத்து பொருத்தங்கள் என்பது உண்மையிலேயே பத்தாத பொருத்தங்கள். அன்பு நேயர்களே, ஒரு பொருத்தம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நான் கற்ற மூல நூட்கள் என்ன சொல்கின்றன என்று சொன்னால் குறைந்தபட்ச முப்பத்தி ஆறு விதமான பொருத்தங்களையும் அந்த நூல்களிலே சுட்டி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு பன்னிரண்டு வந்து உங்களுடைய நட்சத்திர பொருத்தம் பார்க்கிறீர்களே, ஜாதக பொருத்தம், அதிலே ஒரு பன்னிரண்டு பொருத்தங்கள்.
குடும்ப பொருத்தம் என்று சொல்லி குடும்பங்களை வைத்து அடிப்படையாக வைத்து அதிலே ஒரு பன்னிரண்டு பொருத்தங்கள். இது எல்லாவற்றிற்கும் மேலாக சமுதாய பொருத்தங்கள் என்று சொல்லி அதிலே ஒரு பன்னிரண்டு பொருத்தங்கள், முப்பத்தி ஆறு பொருத்தங்கள். அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களை, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக விதி விலக்கு என்பதை நீங்கள் உற்று நோக்கக்கூடிய ஒரு பொருத்தத்தை நீங்கள் பார்த்தீர்களானால்தான் நீங்கள் ஒரு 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 கான்ட்ராவர்சி சொல்கிறீங்களே, இப்போ பையன் வீட்டு ஜோதிடர் வந்து கரெக்டாக இருக்குங்கிறாரு, பொருத்தம் இருக்குங்கிறாரு, பொண்ணு வீட்டு ஜோதிடர் பொருத்தம் இல்லைன்னு சொல்லி இது வந்து முரண்பாடுகளை ஜோதிடர்களை குறை சொல்ல நான் தயாராக இல்லை. உண்மையிலே இவர்கள் பார்த்த கணக்கு கரெக்ட், அவர்கள் பார்த்த கணக்கு மிகச்சரி. அப்போ இதனால் என்ன ரிசல்ட்டுனா, நல்ல வரன்களை பூராம் என்ன செய்கிறோம், விட்டு விட்றோம். இதைத்தான் நான் என்னுடைய அப்பா பேரில் நடராஜ நாடா திருமண தகவல் தளத்தில் வந்து நான் ஒரு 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 நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னேன் சொன்னேன் பார்த்தீங்களா? வரன் வரன் தேடும் பெற்றோர்கள் நிறைய வரன்களை, நல்ல வரன்களை நாங்கள் விட்டு விட்டோம், பொருத்தம் இல்லை என்று. அவர்களுக்காக சொல்லக்கூடிய விழிப்புணர்வு செய்திகளிலே இது ஒரு செய்தி. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அப்போயே நான் சொல்லியிருந்தேன், அவர்களுக்காக ஒரு வீடியோ நான் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைய காலகட்டத்திலே பத்து பொருத்தம் பொருந்தாது. அதுவும் பத்து பொருத்தங்களை எந்த ஜ எந்த ப பஞ்சாங்க அடிப்படையிலே பார்த்தோமோ அதை வைத்து பார்க்க வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக விதிவிலக்கு என்று ஒன்றிருக்கிறது. ஒரு ஜாதக ஒரு ஜாதகருக்கு வந்து குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார் என்று சொன்னால், குரு எட்டில் இருக்கார், இந்த ஜாதகம் வேண்டாம். சூரியன் சந்திரன் ஒரே கட்டத்தில் இருக்குது, அமாவாசை, இந்த ஜாதகம் வேண்டாம். இப்படிப்பட்ட பல நிகழ்வுகளுக்கு பிறகு, இல்லை செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கார், இந்த ஜாதகம் வேண்டாம். இது எல்லாவற்றிலையுமே விதிவிலக்கை கா காணும் பொழுது அற்புதமான பதில்களே அங்கே இருக்கிறது. சூரியன் சந்திரன் இணைவு ஒவ்வொரு ராசியிலும் அந்த சூரியனோ சந்திரனோ இல்லை சந்திரன் அங்கே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ அந்த தோஷம் கிடையாது. எட்டாம் இடத்திலே குரு இருக்கிறார் என்று சொன்னால் அவர் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான யோகத்தை வழங்கக்கூடியவர்? யோகாதிபதியா, மாரகாதிபதியா, இல்லை பாதகாதிபதியா? எல்லா விஷயங்களையும் பார்த்து அவர் வந்து ஒரு பாதகாவதி என்று சொன்னால் அவர் மறைந்திருப்பது தான் நல்லது. அதைத்தான் ஜோதிடத்திலே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்கிறார்கள். அன்பு நேயர்களே, விதிவிலக்கு ஏராளம் ஏராளம். அதை நாம் கற்றுக்கொண்டால் நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி தாராளம் தாராளம் என்று கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.